பக்தர்களுக்கு அருள் புரியும் மார்கழி மாதத்தின் 10ஆம் நாள் இன்று. கும்பகர்ணனைப் போல தூங்கி பொழுதை வீணாக்காது பகவான் நாராயணனை போற்றி பாடினால் பாவை நோன்பிற்குரிய பலன்கள் அனைத்தும் உடனடியாக கிடைக்கும் என்கிறார் ஆண்டாள் நாச்சியார். எல்லா பொருட்களுக்கும் முடிவான சிவபெருமான் தனது அடியவர்களுக்கு தோழனாக வருவார். அவர்களை ஆட்கொண்டு இனி ஒரு பிறப்பும் இன்றி அவர்களுக்கு அருள்பாலித்து இப்பிறவியின் பயனை அவர்கள் அடையச் செய்வார் என்று அறிவுறுத்துகிறார் மாணிக்கவாசகப் பெருமான். இன்றைய திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளியெழுச்சி பாடல்களை கேட்டும் பாடியும் மனத்தில் இருத்தியும் பயன்பெறுங்கள். ஆனந்தமாய் இருங்கள். ஆசீர்வாதம். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனோ தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திருவேலோர் எம்பாவாய் தேற்றமாய் வந்து திருவேலோர் எம்பாவாய் தேற்றமாய் வந்து திருவேலோர் எம்பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்று அல்லன் பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்து அரன்தன் கோயில் பிணாப்பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். ஏது அவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். புவனியில் போய் பிறவமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்ற சிவன் உய்யக் கொள்கின்ற ஆரென்று நோக்கி திருப்பெருந்துறைவாய் திருமால் ஆம் அவன் விருப்பேதவும் மலரவன் ஆசை படவும் நின் அலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்து அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய். அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.